புதுச்சேரியில் மூணு பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர் விஷவாயு தாக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. இது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. நேற்று இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில் information இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pudhucherry மாநிலத்தில் நேற்றைய தினத்தில் மூணு பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேர், அதாவது எண்பது வயசு மூதாட்டி, அவங்களோட பொண்ணு, அவங்களோட பொண்ணு, மூணு பேர், மூணு பெண்கள், அதாவது ஒரு சிறுமி, ஒரு நடுத்தர வயது பெண், ஒரு மூதாட்டி, மூணு பேர் கழிவறைக்குள்ளே மயக்கம் அடைஞ்சு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே இறந்து போயிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா, அங்கே உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்குது. அங்கே வந்து சரியாக பராமரிப்பு பணி செய்யப்படலை. அந்த விஷவாயு வந்து எவாப்ரேட் ஆகி மேலே போகிறதுக்கு பதிலாக அது வந்து கழிவுநீர் கழிவை வீட்டில் உள்ள கழிவறைக்குள்ளே கொண்டு போய் வந்திருக்குது. அதாவது என்ன இதுனா, மீத்தேனும் கார்பன் டை ஆக்சைடும் சேர்ந்து வந்துச்சுன்னா அதை சுவாசிக்கும் போது மக்களுக்கு மூச்சு திணறலோ உயிரிழப்போ ஏற்படும். அந்த வாயு வந்து மேலே எவாப்ரேட் ஆக முடியாமல் கழிவறைக்குள்ளே வந்து விஷவாயு தாக்கி மூணு பேர் இறந்து போயிருக்காங்கங்க. அதாவது கனகன் ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது. அங்கே அருகே அதுக்கு பக்கத்தில் பாதாள சாக்கடை இருக்குது. பாதாள சாக்கடை கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்குது. அங்கே வந்து சரிவர மெயின்டெனன்ஸ் பண்ணலப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட்டியார்பாளையம் நாலாவது தெருவை சேர்ந்த நாலாவது சேர்ந்த எண்பது வயசான ஒரு மூதாட்டி, அவங்க அவங்களோட பொண்ணு பாக்கியலட்சுமி, சாரி காமாட்சி, நாற்பது வயசான காமாட்சி, அவங்களோட பொண்ணு பதினஞ்சே வயசான பாக்கியலட்சுமி, இந்த மூணு பேர் தொடர்ச்சியாக கழிவறைக்குள்ள போயிருக்காங்க. முதல்ல அந்த மூதாட்டி போயிருக்கிறாங்க. போயிட்டு வெளியே வரலன்னொன்னே அவங்களோட பொண்ணு காமாட்சி உள்ளே போய் பார்த்துருக்குறாங்க, மயக்கம் அடைச்சி கிடந்திருக்காங்க. அவங்களோட பேத்தி, அதாவது பாக்கியலட்சுமி, பதினஞ்சே வயசான அந்த சிறுமி, ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்கள தூக்கிறதுக்கு உள்ளே போயிருக்காங்க. அதாவது இந்த எண்பது வயசு மூதாட்டியை தூக்கிறதுக்காக உள்ளே போயிருக்கிறாங்க. அவங்க உள்ளே போனதுமே அந்த விஷவாயு தாக்கியிருக்கு. தாக்கின உடனே அந்த இடத்துல அப்படியே மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பொதுமக்கள்லாம் அவங்கள மீட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் செக் பண்ணதில் இந்த ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. யாரெல்லாம்னா அந்த மூதாட்டியும் நாற்பது வயசான காமாட்சியும். இந்த பதினஞ்சு வயசு சிறுமிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அந்த சின்ன பொண்ணும் இறந்து போயிடுச்சு. ஸோ இப்படி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. அதே தெருவை க கிட்டத்தட்ட பத்து தெரு பத்து தெருக்கும் இந்த துர்நாற்றம் வீசியிருக்குது. அது எத்தனை வாரமாக, ரெண்டு வாரமாக வீசியிருக்குதாங்க. ரெண்டு வாரமாக அந்த நாற்றம் அடிச்சுட்டே இருந்திருக்குது. நேற்றைய தினம் வந்து ரொம்பவே, அதாவது ஸ்மெல் வந்து அதிகமாக இருந்ததுனால இந்த மூணு பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பத்து தெருவில் உள்ள மக்களை இந்த வீட்டை விட்டு வெளியே வர சொல்லியிருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு நூறு அடிக்கு தள்ளி போய் நில்லுங்க அப்படின்னு போலீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான இஷ்யூவாக போயிட்டு இருந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அதே தெருவில் குடியிருக்கிற செல்வராணி, பாக்கிய பா பாலகிருஷ்ணன் இந்த மூ ரெண்டு பேரும் மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. ஐசியூவில் அவங்க அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய இஷ்யூ ஆனதுனால pudhucherry ம முதலமைச்சரும் சம்பவ இடத்துக்கு வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்காரு, என்ன ஏதுன்னு. ஸோ விசாரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் மேலே தப்பு இருந்தாலும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த சம்பவம். யார் மேலே குற்றம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்குது. எவ்வளோ லத்தாஜிக்காக எவ்வளோ அலட்சியமாக கவர்மெண்ட் வந்து நடக்குது. மக்களோட உயிர் போனதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாங்க, முப்பது லட்சம் இருபது லட்சம்னு. அந்த பணத்தை கொடுத்தா அந்த உயிர் வந்துருமா? வரப்போகிறது இல்லை. உயிரை யாரால் வர வைக்க முடியும்? யாராலையுமே வர வைக்க முடியாது. போன உயிரை போ உயிர் போகிறதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இந்த மாதிரி நாற்றம் ரெண்டு வாரமாக அந்த ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்திருக்குது. அது வரைக்கும் யாருக்கும் எந்த இதுவுமே பாதிப்பு இல்லை. நேற்றைய தினம் மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு வாரம் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அதான் அந்த கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணாதீங்க, மக்களோட உயிர் மேலே விளையாடாதீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா உயிர் போனதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் அந்த உயிர் திரும்ப வராது. எவ்வளோ நிவாரண பணம் கொடுத்தாலும், கோடி கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அந்த உயிர், பதினஞ்சு வயசு சிறுமி எவ்வளோ கனவுகளோடு இருந்திருக்கும், எவ்வளோ படித்து எவ்வளோ பெரிய ஆளாகணும், சமுதாயத்தில் பெரிய ஆளாகணும் கனவுகளோடு இருந்திருக்கும். அந்த கனவுலாம் சுக்குநூறாக போய் மயக்கம் அடித்து விழுந்து செத்து போயிருக்கிறாங்க. ஒரு காயம் இல்லை, ஒரு துளி அளவு ரத்தம் இல்லை. கழிவறைக்கு போனவங்க பயந்து கழிவறைக்கு போனவங்க மயங்கி விழுந்து செத்து போயிருக்கிறாங்க. இப்போ அந்த தெருவில் பத்து தெருவில் உள்ள மக்களும் கழிவறைக்கு உள்ளே போக முடியாத நிலைமை, திறந்த வழியில் கழிவறைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமையில தான் அங்கே இருக்கிறாங்க இப்போ மக்கள். இது மட்டும் இல்லாமல் அங்கே சாலை மறியலில் மக்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் எடுக்கல, தக்க ஆக்ஷன் எடுக்கல. உயிர் போனதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுத்து என்ன யூஸ்? ஒரு யூஸும் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி சம் இந்த மாதிரி விஷயங்களில் உயிர் பலி ஏற்படுறதுக்கு முன்னாலே ஆக்ஷன் எடுத்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ அந்த பாதாள சாக்கடையை தோண்டி அதில் உள்ள விஷவாயெல்லாம் எடுத்து வெளியே அனுப்புகிறாங்க. இதை முதல்ல பண்ணியிருந்தால் அந்த மூணு உயிர் போயிருக்காதுல்ல. ஸோ தயவு செஞ்சு இதை மாதிரி பண்ணாதீங்க. ஒரு உயிர் போன எந்த விஷயமானாலுமே ஒரு உயிர் போனதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த உயிர் திரும்ப வரப்போகிறதில்ல. ஸோ எதுவுமே ப்ரிகாஷனாக இது இந்த மாதிரி உயிர் போகிறதுக்கு முன்னாடியே ஆக்ஷன் எடுத்து உயிர் போகிறத தடுக்கிறது தான் ஒரு நல்ல கவர்மெண்ட்டோட இது. ஸோ நிர்வாகத்தன்மை. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது. புதுச்சேரியிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி உயிர் போனதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி தான் பேட்டி கொடுக்காங்க. ஸ்மெல்லு தாங்க முடியல, கழிவறைக்கு வீட்டுக்குள்ளே வரைக்கும் ஸ்மெல் அடிக்கும். யோசிச்சு பாருங்கள், வீட்டுக்குள்ளே வரைக்கும் gas ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி gas ஸ்மெல் அடிச்சுது, நாங்கள் சிலிண்டரை போய் பார்க்குறோம், சிலிண்டர் வந்து ஆஃபில் தான் இருக்குது சொல்லி. அந்த மாதிரி gas ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்தால் நம்மளால் எப்படி உயிர் வாழ முடியும்? ரெண்டு வாரமாக அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி கவர்மெண்ட் வச்சுக்கிடக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து பீப்புளுக்கு சர்வ் பண்ணுறது தான் கவர்மெண்ட் வந்து. ஏன்னா ஓட்டு போட்டு நம்ம தான் செலக்ட் பண்ணுறோம். அவங்க வந்து பீப்புளுக்கு நல்லது என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி இனிமேல் இந்த மாதிரி எந்த உயிரும் போகக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.